Hello மக்களே, நம்ம இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா ப்ரோமோ ஃபைவ் தான் பார்க்குறோம். குக் வித் Comali யோட ப்ரோமோ ஃபைவ் ஆல்ரெடி ப்ரோமோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதை பற்றி பார்க்குறோம். அஞ்சாவது பற்றி ஆல்ரெடி நாலு ப்ரோமோ நான் விட்டுருந்தேன், அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்த்தா மட்டும்தான் இந்த ப்ரோமோஸ்லாம் புரியும். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறது தான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா நம்ம இப்போ அஞ்சாவது ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னா, நம்ம பிரியங்காவும் க விடிவி கணேசனுக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு சில்ட்ரனுக்கும் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில ஒரு ப்ரோமோ தான் இந்த அஞ்சாவது ப்ரோமோ. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த வீக் வந்துட்டு நம்ம விடிவி கணேசன் தான் ஒரு ஒரு ட்ரெண்டாகவே இருக்க போகிறாரு, ஒரு லீடாக இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் இந்த கதையும் நடந்திருக்கு. ஏன்னா நம்ம விடிவி கணேசன் வந்துட்டு எப்பயுமே ஒரு கேஷுவலாக ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு ஒரு லேடிஸோட ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாப்புல. அது ஒரு ஒரு பக்கட்டும் அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ என்ன பண்ணுவார்னா, நம்ம வீ கணேசன் வந்துட்டு நம்ம விடிவி கணேசன் வந்துட்டு பிரியங்கா டேபிள்லேருந்து கருவேப்பிலை போட்டுருவாப்புல. அது பிரியங்காவுக்கே தெரியாது. அந்த குழந்தை இருந்துட்டு அந்த அவங்க வந்துட்டு நம்ம கருவேப்பிலை எடுத்துகிட்டு வரண்டிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் விடிவி கணேசன் தெரியாது அந்த சில்ட்ரன் பார்த்துருச்சுன்னு. ஆனால் அவங்க வந்துட்டு நம்ம பிரியங்காவை பார்த்துக்கிட்டே இந்த கருவேப்பிலை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த குழந்தை உன்னிப்பாக நோட் பண்ணி பார்த்துரும். அப்புறம் வந்துட்டு நம்ம ரெண்டு பேருமே பிரியங்காவும் அந்த சில்ட்ரன் ரெண்டு பேருமே பிளான் போடுவாங்க, நம்ம போயிட்டு அவங்க டேபிள்லேருந்து ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்துடலாம், அவங்க சமைக்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்பாங்க. நம்ம பிரியங்கா சில்ட்ரன்ட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன நடக்கும்னா, பிரியங்கா வந்துட்டு கூப்பிட்டு போவாங்க அந்த சில்ட்ரனை. கூப்பிட்டு போகும்போது அங்கே இருந்த கொத்தமல்லி தலையை அண்டு கருவேப்பிலை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது யார் எடுப்பானா அந்த சில்ட்ரன் தான் இருப்பாப்புல. எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப ஒரு நம்ம சில்ட்ரன் வந்து ரொம்ப கோவப்படுறாப்புல. ஏன் அவங்க எடுத்தனால தான் நம்ம எடுத்தோம், இல்லைன்னா நம்ம எடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா வீட்டுக்கு கணேசன் வந்து அந்த டைமில் கண்டுபிடிச்சிருவாப்புல, இவங்க தான் எடுத்திருக்காங்க, இவங்க தான் எடுத்தாங்கன்னு. நீங்கள் எடுத்தனால தான் நான் எடுத்தேன், இல்லைனா எடுத்துருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சில்ட்ரன் நம்ம பிரியங்கா பேசுதோ இல்லையோ அந்த சில்ட்ரன் குத்து குத்துன்னு குத்தி தட்டாப்புல. நம்ம வீட்டுக்கு கணேசன் ஆடி போயிட்டாப்புல. ஏன்னா ஏற்கனவே அவர் பாவம், அவருக்கு வந்து ஒரு சில்ட்ரனும் சரியில்லை, அவருக்கு வந்து Comali யும் சரியில்லை, அவர் ரொம்ப பாவத்தில் ஒரு வருத்த நிலையில் இருக்கும்போது இப்படியே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி என் மைண்ட் செட்டில் ஓடுச்சு. ஏன்னா பாவமே என்னடா இப்படி நடக்குதே, பாவம்டா ரொம்ப பாவம்டா அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்களும் தில்லாலங்கடி போட்டு இங்கிட்ட பிரியங்கா திட்டாமல் கூட சில்ட்ரன் திட்டாங்க பாருங்க, அதெல்லாம் வேற மாதிரி ரொம்ப ரொம்ப பாவம். அண்ட் நெக்ஸ்ட்டு ப்ரோமோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் முக்கியம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோலாம் வராது. அடுத்து நம்ம வந்துட்டு டாப் குரூப்போட மூணாவது ப்ரோமோ தான் நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். அதை பார்த்துருங்க, கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாய் பாய், டாட்டா.